அனைவருக்கும் நமஸ்காரம். மீனராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியில இருந்து ரிஷபத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் மீனராசி நேயர்களுக்கு எப்படியெல்லாம் பலாபலனை தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. குருவருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். மீனராசி அதாவது ஜென்ம அப்படிங்கக்கூடிய உங்களுடைய அதிபதியே குரு பகவான் தானே. காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம் அயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு ஜலம் நீர்நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதனுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மனப்பக்குவமாக நடக்கக்கூடியவங்க, எதையும் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் யாருக்குன்னா மீனராசி நேயர்களுக்கு தான். ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது வீடு கட்டிட்டு இருக்கேங்க, புதுசா வண்டி வாங்கியிருக்கேங்க, இந்த ஏழரை சனியில நான் நிறைய விஷயத்தை விரைய பண்ணிக்கிட்டா உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்லாம் கேட்டு வராங்க. இதெல்லாம் நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா கோச்சார கிரகம் அப்படிங்கிறது பொது பலன். நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல அற்புதமான பலனா இருக்கணும். நல்ல நிலையில குரு பகவான் இருக்கணும். ஆனா வக்கரமா இருந்தா உங்களுக்கு செம விஷயங்க, நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஏன்னா மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகம் குரு பகவான். அதே லக்னத்துக்கு உரியவர், உங்க லக்னத்துக்கு உரியவர், ராசிக்கு உரியவர், மீன ராசிக்கும் லக்னத்துக்கும் உரியவர் யார் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான். அப்ப நல்லது தானே செய்வார், பயப்படாதீங்க. வக்கரகதியில போனாலும் நாங்க அடிபடாம வருவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படியெல்லாம் ரிஷபத்திலிருந்து உங்களுக்கு பலாபலனை வாரி வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ராசியில உங்களுக்கு ராகு பகவான் சில தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் வீண் அலைச்சல்களும் விரயங்களும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இது உண்மையா? கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த வக்ரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு முதல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை தருவார்.
அலைச்சல்களை குறைப்பார். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். எடுத்த காரியம் சித்தி பெறும். நல்ல விஷயங்கள்லாம் இனிமே நடக்கக்கூடிய காலகட்டங்கள். புதிய முதலீடு கோடிக்கணக்கில் போட்டு செய்ய வேண்டாம். செய்யக்கூடிய தொழிலை மட்டும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் குரு பகவான் தர்றார். அதை நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்குங்க. அதே போல ராகு இருக்கிறனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கு இந்த வக்ரகதி குரு பகவான் உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்துருவார். அப்ப விசா கிடைச்சிக்கிட்டுச்சு, இனிமே போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அக்டோபர் நவம்பர்ல உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. கணவன் மனைவி பிரிவினைகளை தரக்கூடிய காலகட்டங்கள், அதை நல்ல ஒரு சுபகாரியமா நீங்க பாத்துக்கணும். வேலை அமைப்பா இருக்கலாம், உத்தியோகம் மாதிரி இருந்து நீங்க பிரியக்கூடிய காலமா இருக்கலாம். ஏன்னா இந்த ராகு கொஞ்சம் சில பிரிவினைகளை கொடுக்கும், மன சஞ்சலத்தை கொடுத்துரும். ஆனா குரு சப்போர்ட் பண்றார், பயப்பட வேண்டாம். ரிஷபத்துல இருந்து உங்களுக்கு பார்வையிட்டாலும் அது என்ன ஆகுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஜென்மத்துக்கானவர்ல உங்களுடைய விஷயத்த அவர் ஸ்ட்ராங்கா செஞ்சு கொடுப்பார். அப்ப சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய ஆடை ஆபரணம் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய உங்களுடைய இடம் சுக்கிரன், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, நகை நட்டெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்க குழந்தைங்க வீட்டுல சுபகாரியம் நடக்கும். இந்த வயதுக்கு வராதவங்க வயதுக்கு வர்றது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அதே போல திருமண சுபகாரியங்கள், இதெல்லாம் வந்து நீங்க ஐப்பசி மாதம் இதெல்லாம் நீங்க முயற்சி பண்ணுங்க. டக்குன்னு சட்டுன்னு இனிமே செட் ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏழரை சனி பகவானோட தாக்கம், ஜென்மத்துல இருக்கிற ராகு தாக்கம், இதெல்லாம் யாராருக்கு பிரச்சனையை கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் குரு பகவான் நல்ல விஷயத்த கொடுப்பார். நல்லதையே பேசுவோமே. அப்ப நல்ல வழிகாட்டியா இருக்கக்கூடிய நீங்க, பொறுமையா இருக்கக்கூடிய நீங்க இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் ஸ்பீடா சுறுசுறுப்பா வேலை செய்யுங்க. எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். வருமானம் பெருகும். நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள். கொஞ்சம் வியாபாரம் தொழில தடை கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இனிமே ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு 60% நல்லா இருக்கும். விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக தென்படுது. எல்லா கோச்சார கிரகத்துடைய அமைப்பும் உங்களுக்கு இனி வரும் காலம் நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு உத்தியோக மாற்றத்தையும் இடமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாமே இந்த சுப கிரகம் உங்களுக்கு வழிகாட்டும் உறுதுணையாக இருக்கும் குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சில மாவட்டங்கள், சில மாநிலங்கள், சில கோயில்கள் பரிகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய குச்சனூரை முத போய் சேவிச்சுட்டு வந்துருங்க. இந்த ஏழரை சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் நடக்கும். அதே போல இந்த வருமான பீடை நீங்கும், கடன் நிவர்த்தி அடையும். கஷ்டப்படுறவங்க எல்லாருமே நல்ல ஒரு அமைப்புக்கு வர்றதுக்கு அங்கேயே இருக்கக்கூடிய குச்சனூர்ல இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் யானை வாகனத்துல இருக்கார். யானை வாகனத்துல ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கார். அந்த ராஜ தோரணை, ராஜ அலங்காரம்பாங்க, ராஜ தோரணைம்பாங்க. அப்பேற்பட்ட ராஜபோகமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திய நீங்க போயிட்டு மிக அற்புதமாக அவர் வந்து ஒரு சின்முத்திரை புடிச்சு உட்கார்ந்திருக்காராம். அந்த குரு பகவானா தட்சிணாமூர்த்திய தரிசனம் பண்ணிட்டு உங்களால முடிஞ்ச ஆடை தானம், அதே போல வஸ்திர தானம், அதே போல சாப்பாடு அன்னதானம் ஏதாவது கொடுத்து மனம் நல்ல ஒரு நிவர்த்தியா கொடுங்க. இனி வரும் காலகட்டங்கள் உங்களுக்கு தொழில் மேம்படும், நிறைய வருமானம் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் மேம்படும். இதெல்லாம் மீனராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கிட்டு சனி பகவானுடைய தாக்கத்தில இருந்தும் குரு பகவானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டி எல்லாமல ஈசனுடைய அருளால் குரு அருளும் திரு அருளும் மீனராசி நேயர்களுக்கு சீக்கிரமா கிடைக்கட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை அற்புதமான பலாபலனையும் நல்ல ஒரு விஷயமான பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாருமே பயன்பாட்டுல வச்சுக்கிட்டு அனைவருமே இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருக்கும் குருவருளும் திருவருளும் கிடைக்க பெறட்டும் என்று வாழ்த்தி வணங்கி சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.